வேங்கைவயல் சம்பவத்தில் நடந்தது என்ன? தமிழ்நாடு அரசு விரிவான விளக்கம் அளித்துள்ளது. வேங்கைவயல் சம்பவத்தில் மூன்று பேர் குற்றத்தில் ஈடுபட்டதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முத்தையா, முரளிராஜா, சுதர்ஷன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வேங்கைவயல் சம்பவத்தில் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே மூன்று பேர் குற்றத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறியுள்ள தமிழ்நாடு அரசு, இதுகுறித்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கான மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட வழக்கில் அதே கிராமத்தை சேர்ந்த மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து தமிழ்நாடு அரசு விளக்கமளித்துள்ளது. அதில், இந்த வழக்கு விசாரணையின் போது புகார்தாரர் மற்றும் அவரது உறவினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் விசாரிக்கப்பட்டதோடு ஏராளமான ஆவணங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று வேங்கைவயலில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு குறித்து கேள்வி எழுப்பியதற்காக முத்துக்காடு ஊராட்சித் தலைவர் பத்மா என்பவரின் கணவர் முத்தையா என்பவர் கிராம சபை கூட்டத்தின் போது தமிழ்நாடு காவல்துறை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் காவலர் முரளிராஜாவின் தந்தை ஜீவானந்தம் என்பவரை அவமானப்படுத்தும் விதமாக திட்டியுள்ளார். இச்சம்பவத்திற்கு பழிவாங்கும் வகையில் முரளிராஜாவால் இச்செயல் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது என்பது காவல்துறையின் விசாரணையின் மூலம் ஆதாரபூர்வமாக புலனாகியுள்ளது. இச்சம்பவத்தில் முரளிராஜா, சுதர்ஷன், முத்தையா, முத்துகிருஷ்ணன் உட்பட பலரின் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு தடயவியல் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவற்றில் இந்த சம்பவம் தொடர்பான பல புகைப்படங்களும் உரையாடல்களும் அழிக்கப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளதாகவும், இந்த தகவல்கள் அனைத்தும் தொழில்நுட்ப உதவியோடு மீட்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டதில் இச்சம்பவத்தில் அவர்களுக்குள்ள தொடர்பு உறுதி செய்யப்பட்டதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அதனடிப்படையில் புலன் விசாரணை முடிக்கப்பட்டு முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் மீது நீதிமன்றத்தில் சிபிசிஐடி சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ள தமிழ்நாடு அரசு, இது தொடர்பாக தவறான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது.